வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிகிச்சை பராமரிப்பு போன்றவற்றால் ஆண்டுதோறும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 5000 குழந்தைகள் மருத்துவம் பெற்று பயனடைந்து வருகின்றனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஏழை எளிய மக்களுக்கு தரமான, சுகாதாரமான உயர்தர சிகிச்சை அளிக்க எண்ணற்ற திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வந்தார். குறிப்பாக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பில் தனி கவனம் செலுத்தப்பட்டு தரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால் திருவண்ணாமலை, தர்மபுரி போன்ற அண்டை மாவட்டங்களிலிருந்தும் வந்து சிகிச்சை பெற்று பயனடைந்து வருகின்றனர். வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 7 கோடி ரூபாய் மதிப்பில் மகப்பேறு பிரிவு மற்றும் பச்சிளம் குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவுகள், இரத்த சேமிப்பு நிலையம், 2 அறுவை சிகிச்சை அரங்கத்துடன் கூடிய 125 படுக்கை வசதிகள் கொண்ட 4 மாடி புதிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டங்களில் பிறக்கின்ற பச்சிளம் குழந்தைகளில் குறை மாதமாகவும் எடை குறைவாகவும் மூச்சு திணறல் மற்றும் நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் குறைபாடுகளுடன் பிறக்கின்ற குழந்தைகள் மேல் சிகிச்சைக்காக இங்கு அனுமதிக்கப்படுகின்றன. இவ்வாறு அனுமதிக்கப்படும் குழந்தைகளுக்கு 3 நிலைகளில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. குறை பிரசவம் மற்றும் எடை குறைவாக பிறந்த குழந்தைகளுக்கு கங்காரு தாய் சேய் அரவணைப்பு அளிக்க தாய்மார்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மேலும் தீவிர சிகிச்சை மற்றும் 2ஆம் நிலை சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளை பெற்றோர் பெரிய தொலைக்காட்சி மூலம் காண வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் பூரண குணமடைந்த வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் நலம் பற்றிய சந்தேகங்களுக்கு தொலைபேசி வாயிலாக ஆலோசனை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்தும் கோடை வெப்பத்திலிருந்தும் குழந்தைகளை பராமரிப்பது குறித்தும் குழந்தை மருத்துவ பேராசிரியர் டாக்டர் தேரணி ராஜன் தெரிவிக்கிறார்.
இந்த மருத்துவமனை எல்லாவித உபகரணங்களுடன் தரம் வாய்ந்த மற்ற தனியார் மருத்துவர்களுக்கு ஈடு இணையுடன் கூடிய அனைத்து வசதிகளையும் பெற்றுள்ளது. இதிலே குறைப்பிரசவத்தில் பிறக்கின்ற குழந்தைகள், மூச்சு திணறல் காரணமாக அனுமதிக்கப்படுகின்ற குழந்தைகள், பிரசவத்தின் போது ஆக்சிஜன் குறைபாட்டினால் ஆஸ்பெக்சியா என்ற நிலையுடன் அனுமதிக்கப்படுகின்ற குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் நோய் தொற்றுடன் அனுமதிக்கப்படுகின்ற குழந்தைகள், எடை குறைவுடன் பிறக்கின்ற குழந்தைகள், இவ்வாறு பலவிதப்பட்ட பச்சிளம் குழந்தைகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளால் இம்மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அனைத்து உபகரணமும் இங்கே இருக்கின்ற ஒரு சூழ்நிலையால் ஏழை எளிய மக்கள் நல்ல முறையில் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கின்றது.